வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு நம்ம லாஜிக் கோட்டை ஷோவில் பார்க்க போகிற படம் இந்தியன் தாத்தா 2. சுமார் 28 வருஷத்துக்கு முன்னாடி ஊழலை ஒழிக்க வந்த காந்தி தாத்தா, சாரி இந்தியன் தாத்தா 28 வருஷத்துக்கு அப்புறம் இப்போவும் அதே ஊழலை ஒழிக்க தாய்ப்பேயிலேருந்து வர்றாரு. ஏதோ ஒரு ஊர், தாய்ப்பேயா என்ன பேயின்னு தெரில, அந்த ஊர்லேருந்து இன்றைக்கி வராரு. சரி, இங்கே வராரு ஊழலை ஒழிக்கிறதுக்கு. அதான் இந்த படத்தோட இது. நம்ம சேனல் ஆரம்பித்தப்ப மொத மொத போட்டது சங்கர் அத்திம்பேரோட வீடியோ. இப்போ ஒரு பிரேக் ஆகிடுச்சு. மறுபடியும் நம்மளை கிளப்பி விட்றதுக்காக வந்திருக்காரு சங்கர் அத்திம்பேர். 28 வருஷமாக காந்தி இந்தியன் தாத்தாவும் மாறல, 28 வருஷமாக சங்கர் அத்திம்பேரும் மாறல, ஒரு வித்தியாசமும் இல்லை. எலெக்ஷனுக்கு ஒரு படம் எடுக்கிறேன்னு எந்த கருமத்தை எடுத்து வச்சு என் காசு ஒரு 510 ரூபாய் அழிச்சு இது எங்கே போய் சொல்கிறது? படமாக அது? சரி, படத்தை விட்டுரும். பொதுவாக படம் நல்லா இருக்குது நல்லா இல்லைன்னு நம்ம சொல்ல மாட்டோம். ஆனால் இந்த படத்தை சொல்லுவோம், படம் கன்றாவியாக இருந்துச்சு. இது வேறு சமூக கருத்து வேறு. சமூக கருத்துக்கு வரும், முறையாக இருக்கும். படத்தோட ஆரம்பத்தில் ஸ்வச் பாரத் கிளீன் இந்தியா அந்த அப்படியே பேனரை காமிச்சிட்டு அது கீழே ஒருத்தர் ஆஃபீஸுக்கு போகிற அவசரத்தில் ஒன்றுக்கு போயிடுறாரு. அதுக்கு பக்கத்தில் ரோடு பள்ளமாக இருக்குது, தண்ணி தேங்கி இருக்குது. இதை பார்க்குற ஆக்டர் ஜெகன், ச்சே நாடு திருந்தவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழி விழுந்த ரோட்டில் பைக்கை இறக்கி அது ஏதோ பண்ணுறாரு, நாட்டை திருத்த முயற்சி பண்ணி வருத்தத்தில் போகிறார். போகிற வழியில் குப்பை வண்டி, துப்புரவு தொழிலாளர் அதில் போகிறாங்க. அந்த குப்பை இறஞ்சிட்டே போகுது. இவர் கேட்குறாரு, என்னங்க துப்புரவு தொழிலாளரே சம்பளம் வாங்குறீங்கல்ல, என்ன வேலை செய்கிறீங்க? அதுக்கு அவர் துப்புவார். உடனே இவர் துப்புரவு தொழிலாளரே துப்புறீங்க அப்படின்னு அவர் ரொம்ப மன வருத்தப்பட்டு அந்த கேரக்டர் போகும். நாட்டில் எதுவுமே சரியில்லையா? இவர் படத்தில் எப்பவுமே அந்த படம் ஃபுல்லாக லஞ்சம் வாங்குறவங்க, ஊழல் பண்ணுறவங்க எல்லாருமே சாதாரண மக்கள், அதாவது ஸ்பெஷல் மக்கள் கிடையாது. அந்த அரிய வகை ஏழை இருக்காங்களே, நூல் வித்தியாசத்தில் இருப்பாங்களே, உனக்கு என்னப்பா நீ எப்போ பாரு இதே சொல்லுப்ப, உனக்கு காண்டு இவங்க மேலே அப்படின்னு சொல்லுவீங்க. இவர் எப்போ பாரு இப்படியே படம் எடுத்தால் நான் எப்போ பாரு இப்படி தான் சொல்லுவேன். ஸ்வச் பாரத்து கீழே ஒருத்தர் ஒன்று கடிக்கிறாரு, ஏன் எங்கவா ஒன்று கடிக்க மாட்டாளா? கோயில் செவுத்துல ஒன்று கடித்த வீடியோ என்கிட்டே இருக்குது. அதை போட்டால் எங்கவா கஷ்டப்படுவோன்னு போடாமல் இருக்கேன். அவங்களாம் ரோட்டில் ஒன்று கடிக்க மாட்டாங்களா? அந்த துப்புரவு தொழிலாளர் குப்பை வர்றவங்க குப்பை இறச்சிட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. அதில் ஒரு வந்து ஜெகன் கேட்பார், துப்புரவு தொழிலாளரே சம்பளம் வாங்குறீங்களே, வேலை ஒழுங்கா செய்ய மாட்டீங்களே, அவ்வளோ சூப்பர் சம்பளம்னா நீ போய் வேலை செய்யலாம்ல, அந்த வேலையை நீங்கள் தான் கஷ்டப்படுறீங்கல்ல. என்ன சம்பளம்? நீங்கள் குப்பையை போடுவீங்க, அதை ஒரு ஆள் வாரணும், அதுக்கு நீங்கள் சம்பளம் அப்படியே 2 லட்சம் 3 லட்சம் கொடுக்குறீங்க. அதில் வந்து அவர் முறையாக செய்யணும். அவ்வளோ சம்பளம், சூப்பர் சம்பளம் நீங்கள்லாம் செய்யுங்க. எவன் குப்பை போடுறது, எவன் வாடுறது, அதில் நக்கல் வேறு. அதுதான் உங்களுக்கு ரொம்ப பிரச்சனை. நீங்கள் என்ன பண்ணுங்க, இனிமேல் நீங்கள்லாம் குப்பை வார போயிடுங்க, உங்களோட கஷ்டமான வேலையெல்லாம் பார்த்துப்போம். இந்த ரோடு பள்ளமாக இருக்கு, ரோடு போய் நீங்கள் போடுங்க. இனிமேல் படம்லாம் எடுக்க வேணாம். ஏன்னா அது ஒரு சம்பளம் வாங்குறாங்களே, துப்புரவு தொழிலாளர் செம்ம சம்பளம் வாங்குறாங்க. அவங்க வந்து ரோடெல்லாம் குப்பையை அரைச்சின்னு போகிறாங்க. இனிமேல் இந்த மாதிரி கேள்வி கேட்குறவங்களா நீங்கள் போய் குப்பை அள்ளுங்க, நீங்கள் போங்க அந்த லாரியில் அந்த நாத்தத்தில் ஏறி நின்று போங்க ஜாலியாக. இல்லை என்ன பொல்லாத சம்பளம், கோடி கோடியாக படம் எடுத்து கோடி கோடியாக சம்பாதிக்கிற நீங்கள் அவங்க சம்பளத்தை பற்றி பேசுகிறீங்க, என்ன சம்பளம்? ஐயோ அந்த சீனில் டென்ஷன் ஆகி போச்சு எனக்கு. அதுக்கப்புறம் சரி மனசை மாற்றின்னு படத்தை ஜாலியாக பார்க்கலான்னு பார்த்தேன். இவர் விடலை, சும்மா இவரும் இந்தியன் தாத்தாவும் சேர்ந்து கையை திருப்பி திருப்பி அப்படியே திருப்பி திருப்பி படமா அது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த இந்தியன் தாத்தா என்ன பண்ணுவார், முதல்ல ஒருத்தர் வந்து கொலை பண்ணுவார், வர்மா கலையை பயன்படுத்தி. அப்படி ஒரு குத்து குத்துவார். ஒரு பிஸ்னஸ்மேன் 2 பெண்களோட இருப்பார். அந்த இடத்துல போய் இவர் வந்து அந்த பெண்கள் எதிரில் அந்த பிஸ்னஸ் மேன் அசிங்கப்படுத்துறாரு. அதுக்கு ஒரு வர்மக்கலை. அப்படி ஒரு குத்து குத்துனோடனே அவர் பெண்ணு மாரி நடந்து பாறான் சாவுற வரைக்கும். ஏன்னா அசிங்கப்படுத்துறாங்களாம். பொண்ணு மாரி நடந்தால் அசிங்கமா? இன்னும் எத்தனை காலத்துக்கு ஒருத்தனை பழி வாங்குறதுக்கு ஐ படத்தில் நீங்கள் ஒன்று பண்ணீங்க, திருநங்கையை வச்சு ஒன்று பண்ணீங்க. இப்போ அந்த வர்மக்கலையை பயன்படுத்தி பெண்ணாக மாற்றுறாங்க. பெண்ணாக மாறினா என்ன தப்பு? பெண்ணு மாரி நடந்தால் என்ன தப்பு? அதில் என்ன அசிங்கம் இருக்குது? ஒருத்தர் அதில் என்ன பழி வாங்குறதுக்குது? இதுதான் இவங்க புத்தி. சரி, இவருக்கு தான் இந்த புத்தினா எலெக்ஷனுக்காக படம் எடுக்க சொன்னார் ஆண்டவர், அவருக்கு இது தெரியாதா? அதெல்லாம் பார்க்கவே முடியல, கன்றாவியாக இருந்துச்சு. அதுக்கு ஒரு வர்மக்கலை, அதுக்கு ஒரு விளக்கம். அது அகத்தியர் கண்டுபிடிச்சதான். அகத்தியர் கண்டுபிடிக்கிறதுக்கு வேறு எதுவுமே இல்லையா? எவ்வளோ இருந்திருக்குது. இவங்க இதெல்லாம் கண்டுபிடிக்கல, இதைத்தான் உட்காந்து கண்டுபிடிச்சிக்கிறீங்க. அது மட்டுமா, இந்த காந்தி தாத்தா, சே எப்போ பாரு காந்தி தாத்தா காந்தி தாத்தா, அந்த மனுஷனை எதுக்கு இதில் இருக்கிறேன்னு தெரியல. இந்தியன் தாத்தா ஏதோ ஒரு ஊரில் தாய் பேய் இதில் எங்கேயோ இருப்பார். அவர் வந்து கம் பேக் இண்டியன் சித்தார்த்த சும்மா நடித்து கொன்று இருப்பான். நடிப்பு அரக்கன், கொலை பண்ணியிருப்பான். நடிப்பு அரக்கன்னு ஞாபகம் வருது. எஸ்ஜே சூர்யா 3 சீனில் வந்துட்டு போகிறார், எதுக்குன்னு தெரியல. அவர் வந்து அவர் ஒரு வர்மா கலை பயன்படுத்துகிறார். அடுத்த பாட்டில் இருந்தா சித்தார்த் நடித்து கொள்ள, இந்த பக்கம் இவர் வர்மா கலையில் கொள்ள, கொன்று செத்து ஒழிஞ்சு வந்தோம் எல்லாரும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இவர் வந்து வர்றவர் தாய்ப்பையிலேருந்து வரார்ல, அவரை வந்து கம் பேக் இண்டியன்னு கூட்டோன்னே வந்துட்டார். வந்து அவர் பார்க்குறாரு ஃபேஸ்புக்கில் யார் யார் என்னென்ன கமெண்ட் போடுறா, நம்மளை பற்றி என்ன பேசுகிறா. அதை வந்து ஒரு கும்பல் கலாய்க்குது. யாருன்னா அப்படி தலையெல்லாம் டை அடிச்சிக்கின்னு சென்னை லோக்கல் ஆஸ் யூஷுவல் இவர் கெட்டவங்களாக காட்டுற நம்ம நார்த் மெட்ராஸ் சேர்ந்தவங்க வந்து டை அடிச்சிக்கின்னு கலாய்க்கிறாங்க இந்தியன் தாத்தாவை. உடனே இந்தியன் தாத்தா வந்து வீடியோ காலில் வந்து சொல்கிறது, ஓ கக்கூஸ் செவுத்துல கிறுக்குன நீலாம், கக்கூஸ் வாலில் கிறுக்குன நீலாம் இப்போ ஃபேஸ்புக் வாலில் எழுதுறியா? கக்கூஸ் வாலில் இவங்க தான் கிறுக்கிறவங்க, நீங்களாம் கிறுக்க மாட்டீங்க. கக்கூஸ் வாலில் கிறுக்குனவன், கக்கூஸ் செவுத்துல கிறுக்குனவன் ஃபேஸ்புக்கில் எழுதக்கூடாது இல்லை? ஏன் கக்கூஸ் வாலில் விட கக்கூஸை விட கன்றாவியாக உங்கள் வா பேசுகிற வீடியோலாம் நம்மக்கிட்ட இருக்குது. ஊர் ஃபுல்லாக நாரி காரி மூஞ்சி நின்றுச்சு. ஒரு சாம்பிளுக்கு ஒன்று எடுத்து போடுறேன், சும்மா ஒரு சாம்பிளுக்கு தான். இதோட நிறையா இருக்குது. இவங்கெல்லாம் எந்த வாலில் கிறுக்குனாங்க? அப்படி தான் இருக்கும் படத்தில். இதுதான் இவர் படம் எடுக்கிற லட்சணம். கக்கூஸ் செவத்தில் கிறுக்கிறவங்க இவங்க தான். கக்கூஸ் செவத்தில் கிறுக்குனவன் ஃபேஸ்புக்கிலலாம் எழுதிடக்கூடாது. எழுதிட்டா பத்திக்கின்னு வரும். ஏன்னா அப்புறம் என்ன பண்ணுறது? நீங்கள் எல்லா இடத்துலையும் வந்தீங்கன்னா இல்லை, இப்போ பிரச்சனை ஊழல் இல்லை. என்ன பிரச்சனைனா, காலங்காலமாக எங்கள் வாழை இருந்தாங்களே எல்லா பதவியிலையும் எல்லா இடத்துலையும், இப்போ நீங்கள் வந்துட்டீங்களே படித்து பொறுக்கலை. அதனால் படித்து வந்த நீங்கள்லாம் ஊழல் பண்ணுறீங்க. எங்கவா ஊழலே பண்ணல, எங்கவா கிடையவே கிடையாது, க்ளீனு இல்லை. எந்த அளவுக்குன்னா, மீன் வியாபாரம் பண்ணுறவங்க அந்த மீனோட வாயில் கோலி குண்டை போட்டு வெயிட்டை ஏற்றி விற்பாங்க. அதை வந்து அவர் பையனே போட்டு கொடுப்பார். ஏன்னா இந்தியன் தாத்தா சொல்லியிருப்பார், உங்கள் வீட்டில் இருந்து அந்த கலையை எடுங்க. அதனால ஒரு மீன் வியாபாரம் பண்ணுறவரோட பையன் தான் அம்மா செய்கிற விஷயத்தை போட்டு கொடுத்துருவாரு. எவ்வளோ நியாயம் இல்லை? மீன் வியாபாரம் செய்கிறவங்க வாயில் குண்டை, மீன் வாயில் குண்டை போட்டு வெயிட்டை ஏற்றி மீன் விற்று ஊழல் பண்ணுறாங்க. சரி, ஓகே, சரி, அதை காமிச்சிங்கல்ல. கோயில் கருவறையில் உங்கள் வா எதுவும் பண்ணலையா? வீடியோ வரலையா? அதெல்லாம் தப்பு இல்லையா? ஊழல்லாம் பெரிய தப்பா? அதெல்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரியாது. மீன் வியாபாரம் பண்ணுறவங்க மீனோட வாயில் கோழி குண்டை போட்டு வெயிட்டை ஏற்றி விற்கிறாங்க. அது உங்கள் கண்ணுக்கு அப்படியே அப்பட்டமாக தெரியுது, ஐயோ ரொம்ப பெரிய தப்பு. கோயில் கருவறையில் கண்ட கண்ட கருமத்தான் பண்ணுறானுங்க, அதெல்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரியாது. இன்றைக்கி வரைக்குமே பெரிய பெரிய பதவியில் இருக்கிறவங்கெல்லாம், அதுவும் அளவுக்கு அதிகமாக இருக்கிறவங்கெல்லாம் யாருன்னு உங்களுக்கு தெரியாது. அவங்க ஊழல் பண்ணல. படத்தில் ஒரு சீன் கூட இல்லை, ஒரு ஆள் கூட அவங்க இல்லை. சும்மா அப்படியே அப்பட்டமாக தெரியும், படம் பார்த்தா தெரியும். ஒரு சின்ன அடையாளம் இருக்காது. மற்ற எல்லாருக்கும் அடையாளம் வச்சுருப்பாங்க. இவங்கெல்லாம் அப்படியே அந்த இடைநிலை வகுப்பை சேர்ந்தவங்க, மேலே இருக்கிற அந்த அரிய வகை ஏழைகள், ஒரு சாவு நடக்காது, ஒரு தப்பு பண்ண மாட்டாங்க. இந்தியன் தாத்தாவுக்கு வர்மக்கலையை அவங்கக்கிட்ட மட்டும் பயன்படுத்தவே மாட்டார். பத்திக்கின்னு வரும் படம் பார்க்குறப்பெல்லாம். இருந்தாலும் ஒரு படம் எடுக்கிற பெரிய டைரக்டரு, பெரிய நாட்டு திருத்துற படம், என்ன சொல்லுது? இன்னும் மந்திரம், சாமி, சடங்கு, ஐயோ அதை பற்றி நான் தப்பாக பேசலை. நான் வந்து ஒரு தீவிர ராமர் பக்தர், உலகத்துக்கு தெரியும். அதனால் அவங்கள பற்றி தப்பாக பேசலை. அவங்க வந்து யாரையும் ஏமாத்தலை, எந்த சாமியாரையும் யாரையும் ஏமாத்தலை. நம்ம அந்த கவர்மெண்ட் எம்ப்ளாயி தான் ஊழல் பண்ணி நாட்டை அழிச்சிட்டாங்க. இந்த சாமியார்லாம் ஒன்றுமே பண்ணல, மக்களை ஏமாற்றி காசு சம்பாதிக்கல, அவங்ககிட்ட கோடி கோடியாக பணம் இல்லை, அவங்களுக்கும் இந்த நாட்டுக்கும் சம்மந்தமே இல்லை. அவங்க தான் அந்த நாட்டை நல்வழிப்படுத்துகிறாங்க. அதெல்லாம் இவர் கண்ணுக்கு தெரியாது. 28 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு படம் எடுத்துட்டு 28 வருஷமாகவும் இதெல்லாம் ஒரு கண்ணுக்கே படலை. அப்படியே அந்த எஜுகேஷன் லோனு, அப்புறம் வேலை வாய்ப்புக்காக லஞ்சம் கொடுக்குறது, இதெல்லாம் ஒரு கண்ணுக்கு தெரிஞ்சுது. நீட்டு கண்ணுக்கு தெரியல. இந்த படம் ஷூட் ஆரம்பிச்சது 2018 19 நினைக்கிறேன். அனிதா இறந்தது எப்போ? நீட்டு தெரியாதா? நீட்டை பற்றிலாம் பேச மாட்டீங்களா? ஏன்னா நீட்டு யார் கொண்டு வந்தா, யாருக்காக கொண்டு வந்தா, அதை எப்படி எங்கவா பேசுவார்? அதெல்லாம் பேச மாட்டார். வேறு எதாவது பேசுவார். எஜுகேஷன் லோனு கடுப்பாக இருக்கும் படம் ஃபுல்லாக. படம் ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் ஏதாவது குறியீடு வச்சு அவங்க ஊழல் பண்ணுற மாதிரியும், இந்த இந்தியன் தாத்தா அவங்கக்கிட்ட வர்மக்கலையை பயன்படுத்தி அவங்கள குதிரையாவோ நாயாவோ மாற்றுற மாதிரியும் ஒரு சீனாவது இருக்கும்னு பார்த்தேன். இல்லை, வர்மக்கலை வந்து நமக்கு மட்டும்தான் இந்த இந்தியன் தாத்தா பயன்படுத்துவார். பொண்ணாக மாற்றுவார், பொண்ணாக மாறினா அவ்வளோ அசிங்கம். அது ரொம்ப என்ன இது, எந்த காலத்தில் இருக்கிறீங்கன்னு தெரியலையே. அதெல்லாம் பார்த்தா கடுப்பாக இருக்கும். இவ்வளோ தான் இவங்க அறிவு. இவங்க வந்து ஊழலை பற்றின புரிதல், அதாவது ஊழல் மட்டும்தான், மற்றபடி சமத்துவம், சாதி ஒழிப்பு, ஜெண்டர் ஈக்குவாலிட்டி இதெல்லாம் இவங்களுக்கு தேவையில்லாது. அதெல்லாம் நாட்டு முன்னேற்றமா என்ன? அது வந்து சமுதாயத்தை முன்னேற்றமா என்ன? ஊழலை ஒழிக்கணும். ஊழலை ஒழிச்சு எங்கள் வாழை எல்லா இடத்துக்கும் அமிச்சிங்கன்னா நாடு சுபிட்சமாயிடும். அதுக்கு தான் ஒரு படம் இந்தியன் தாத்தா. அந்த மனுஷன் வெளிநாட்டுக்கு போயிட்டார். இங்கே இருக்கிற ஊழலாம் ஒழிச்சார். 28 வருஷம் முன்னாடி ஒழிச்சு நாட்டை சுத்தமாக்கி 28 வருஷத்துக்கு முன்னாடி அவர் போயிட்டார். இப்போ வந்து மறுபடியும் நாடு நாசமாக போயிருக்கு. அவர் வந்து கம் பேக் இந்தியன், ஆஹா thank you, கூட்டத்துக்கு நன்றி, உடனே வரேன் அப்படின்னு வருவார். இவர் தான் ஊழலை பற்றி பேசுகிறாளாச்சே, தப்பு பண்ண ஒத்துக்க மாட்டாராச்சே. இவரே வேற ஒரு மாறு வேஷத்தில் வருவார். கவர்மெண்ட்டை ஏமாற்றி உள்ளே இறங்குவார். அது ஊழல் இல்லையா? அது தப்பு இல்லையா? ஏன்னா அது ஒரு நல்ல காரியத்துக்கு பண்ணுறது, களை பிடுங்கிறதுக்காக அவருக்கு தேவை. அதுக்காக இவர் ஊழல் பண்ணலாம், திருட்டு வேலை பண்ணலாம், வேற ஒருத்தர் பாஸ்போர்ட் எடுத்துகிட்டு வரலாம், மாறு வேஷம் போட்டுன்னு வரலாம், கவர்மெண்ட்டை ஏமாற்றலாம். ஏன்னா களை பிடுங்கிறதுக்காக அவர் செய்கிறார், அதை செய்யலாம். மற்றவங்க எதாவது செஞ்சால் பெரும் தப்பு. இவராக வந்து நாட்டை திருத்த போகிறாரு. எதுக்கு வேற ஒரு பாஸ்போர்ட்டில் வெளிநாட்டுக்கு போகணும், மறுபடியும் வேற ஒரு பாஸ்போர்ட்டில் வரணும்? இங்கேயும் எங்கேயாவது இந்த கல்கி படத்தில் ஒருத்தர் ஒளிஞ்சு வந்தார் 6000 வருஷமாக, அஸ்வத்தாமா, அந்த மாதிரி எங்கேயாவது ஒளிஞ்சுருந்துருக்கலாம். அந்த படம் அது ஒரு கடுப்பு, அது வேறு விஷயம். படத்தை ஒரு சேசிங் சீனு 3/4 மணி நேரம். காந்தி இந்தியன் தாத்தா ஒரு குழந்தைகிட்ட வந்து, அது ஒரு வண்டி நானே பார்த்ததில்ல, சிங்கிள் வீல் வச்சு ஸ்கேட்டிங் வண்டி மாதிரி, இது பேட்டரி வண்டி, அதை எடுத்துன்னு போயிடுவார். அந்த குழந்தை திருடன் திருடன் கத்தும். கிழப்பைய திருட்டு பையனாவான் அந்த இடத்துல தான். குழந்தைகிட்ட இருந்து வண்டியை திருடி போவான் போவான் போயினே இருப்பான். நீங்கள் தான் நேர்மையான ஆளாச்சே, ஊழல் பண்ண மாட்டீங்களே, இது என்ன திருட்டு வேலை? திருடலாம், ஏன்னா களை பிடுங்கிறதுக்காக குழந்தைகிட்ட இருந்து வண்டியை திருடி போவான் போவான் ஆள் போயினே இருப்பான் ஒரு 3/4 மணி நேரம். அதில் போயின்னு அது எவ்வளோ நேரம் பேட்டரியோ, அது பைக்கு தோக்க அடிக்கும், பஸ்ஸை தோக்க அடிக்கும், காரை தோக்க அடிக்கும், செவுத்துல ரவுண்ட் அடிக்கும். 110 வயசில் ஒரு ஆள் என்ன வித்தை காட்டுவான் மனுஷன், 3/4 மணி நேரம் தாங்க முடியல. திருடலாம், மாறு வேஷம் போட்டுன்னு வரலாம், அது ஒரு நல்ல செயலுக்காக. நீங்கள் எதாவது சொல்லிக்க வேண்டியது என்னென்னா, எங்கே வா அந்த படத்தில் அவர் அங்கே வா இங்கே வா எதெல்லாம் தெரியாது. ஆனால் இவரோட ஐடியாலஜி பொறுத்த வரைக்கும் தப்பு செய்கிறது எங்கள் வாளாக இருந்தால் அது வந்து களை பிடுங்கிறது. ஏன்னா ஹீரோவும் நாங்கள், டைரக்டர் நாங்கள் களை பிடுங்கிறதுக்காக என்ன வேணால் பண்ணுவோம், நீங்கள் பண்ணக்கூடாது. அது இல்லாமல் அவர் கொலை பண்ணதுக்காக அவர் பிடிக்க வந்த போலீஸ்காரர், ஐயோயோ பாபி சிம்மா கலக்கிருப்பாப்புல படத்தில், கண்ணில் ஒத்திக்கலாம். பார்க்குறப்பெல்லாம் எதுக்கு வர்றாரு எங்கே வர்றாரு பொதார்லேருந்து எந்திரிப்பார். ஒரு கிழப்பையனை பிடிக்க தெரியாத அளவுக்கு ஒரு சூப்பரான போலீஸ்காரர் அவர். கடைசியில் அவர் ஒரு கட்டையை விட்டு அவருக்கு ஒரு வருமா போடுவார். அந்த வருமாவை வச்சு பாபி சிம்மாவை மிரட்டி தப்பிச்சிருவார் தாத்தா. அது வந்து தப்பு இல்லை. ஏன்னா களை போடுங்கிறது கவர்மெண்ட்டை ஏமாற்றலாம், நல்லா வேலை செய்கிற ஒரு போலீஸ்காரை அடிக்கலாம், அதெல்லாம் கணக்கிலே வராது. ஏன்னா களை போடுங்கணும். அதுக்கப்புறம் இந்த ஊருக்கு வந்து எல்லாம் கல்லில் அடிச்சு கொள்வாங்க. 110 வயசுக்கு அப்புறம் இந்த கேப்பையன் உயிரோட என்ன பண்ண போகிற, செத்து போ, எதுக்கு இதுக்காக குழந்தைகிட்ட இருந்தால் பைக்கு திருடுற, அப்படி திருடி பழக்கிறதுக்கு போல செத்து போகலாம் மிஸ்டர் சங்கர். அந்த காந்தி அந்த இந்தியன் தாத்தா குழந்தைகிட்ட இருந்து பைக்கை திருடுறான் திருட்டு பையன், அவன் எதுக்கு உயிரோடு இருக்கணும்? இதில் வேறு நாட்டை திருத்துறீங்க, நாட்டை போங்க. பாபி சிம்மா நான் உங்கள் ஃபேன், சூப்பராக இருந்தீங்க படத்தில். இந்த 28 வருஷத்தில் சங்கர் அத்திம்பேர் கண்லேயோ இந்தியன் தாத்தா கண்லேயோ ஜாதி கொடுமையோ ஆணவ கொலையோ கலவரமோ மணிப்பூர் கலவரம் மாதிரி கலவரமோ படுகொலைகளோ அதெல்லாம் தெரியல, வெறும் ஊழல். ஏன்னா நீங்கள் படித்து வரையிலே தாங்க முடியாது, எங்கள் வாழை இருக்கணும் எல்லா இடத்துலையும். நீட்டு தெரியாது, ஒன்றும் தெரியாது. முதல்ல ஊழல்னா இந்தியன் தாத்தா வர்மக்கலையை சங்கருக்கு தான் பயன்படுத்தணும். ஒத்த ரூபாய்க்கு புண்ணியம் இல்லாத படத்துக்கு கோடி கோடியாக செலவு பண்ணி அதுக்கு டிக்கெட்டு 510 ரூபா, பாப்கார்னு ஒன்றும் இல்லை, ஒரு 40 ரூபா 50 ரூபா இருக்கும் பாப்கார்னு, அது ஒரு 400 ரூபா. அந்த ஊழலுக்கு இந்தியன் தாத்தா உனக்கு தான் வர்மக்கலை பயன்படுத்தணும். உன்னால் தான் ஒரு ரூபாய்க்கு புண்ணியம் இல்லாத படத்தை 50 கோடி 60 கோடி 100 கோடின்னு படம் செலவு பண்ணி எடுத்தா அந்த காண்டில் என்கிட்ட தான் பிடுவாங்க. இதுதான் பெரிய ஊழல். காந்தி தாத்தா கையை பிடிச்சி நீயே திருப்பி வருமானு குத்திக்க, கடுப்பாக இருக்குது. இதில் வேற படம் முடிஞ்சு போகிறப்ப எனக்காக ஒரு 5 நிமிஷம் இந்தியன் தாத்தா 3 மணி நேரமாக ஒன்றும் சொல்ல, அந்த 5 நிமிஷத்தில் ஒன்று சொல்லிடுவார். அப்போவே சொன்னார் ஆண்டவர், எனக்கு தேர்டு பார்ட்டு தான் பிடிக்கும், அதுக்காக தான் செகண்ட் பார்ட்டை ஒத்துக்கினேன். சுதாரிச்சிருக்கலாம். இதில் அனிருத் வேற, தாத்தா வராரே கதற விட போறாரே செதுற விட போறாரே சொல்லியிருக்கிறாரு. அப்பயும் கொஞ்சம் உஷாராயிருக்கலாம். சும்மா கதறு கதறுன்னு கதறி செதிரு செதிருன்னு செதிரி பா குழகுழன்னு ஆயிடுச்சு தேட்டரில் 3 மணி நேரம். கடைசியாக நீங்கள் கேட்கலாம், நீ ஏன்பா படத்தை இப்படியே பார்க்குற? ஏன்னா இவர் படத்தை இப்படியே தான் எடுக்கிறாரு. சும்மா யோசிச்சு பாருங்க, ஸ்வச் பாரத்தை காட்டுறாரு, அது கீழே ஒருத்தர் ஒன்று கடிக்கிறத காட்டுறாரு. ஏன் அது எங்கள் வாழை காட்டக்கூடாதா? காட்டினா என்ன ஆகிடும்? அவங்க ஒன்று கடிக்கலையா? ஃபேஸ்புக்கில் கமெண்ட் பண்ணுறவங்களாம் கக்கூஸில் கிறுக்குன்னு இருந்தவன் அவன் இங்கே வந்து ஃபேஸ்புக்கில் கமெண்ட் பண்ணக்கூடாது. அதை யாராக காட்டுறாரு? மண்டையில் டை அடிச்சுக்கின்னு, ஏன் இப்படி கும்முடி வச்சுக்கின்னு சட்டையை போடாமல் இந்த கெட்டப்பில் இருக்க அவர் டைப் பண்ணக்கூடாதா? அவர் கமெண்ட் பண்ணக்கூடாதா? ஏன் அவர்லாம் கக்கூஸில் கிறுக்கி இருக்க மாட்டாரா? மீன் விற்கிறவங்க வாயில் அந்த கோலி குண்டை போட்டு வெயிட் ஏற்றி ஊழல் பண்ணுறாங்க. கோயில் கருவறையில் எவனும் எதுவும் பண்ணலையா? அந்த வீடியோ வந்துச்சு, அது கூட இவர் கண்ணில் படலையா? எத்தனை பேர் சாமி பேரை சொல்லி ஏமாத்தினுக்கிறாங்க, அதெல்லாம் இவர் கண்ணுக்கு படலையா? எவ்வளோ ஜாதி கொலை நடக்குது, எவ்வளோ ஆணவ கொலை நடக்குது, நீட்னால எத்தனை குழந்தைங்க செத்து போச்சு, எவ்வளோ கலவரம் நடக்குது, எவ்வளோ பிரச்சனை நடக்குது, அதெல்லாம் இவர் கண்ணுக்கு தெரியாதா? இவர் வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் பொழுதுபோக்கு படம் எடுத்தேன், ஒரு காதல் படம் எடுக்கிறேன், ஒரு த்ரில்லர் எடுக்கிறேன் அப்படின்னா நம்ம ஏன் இதெல்லாம் போய் பார்க்க போகிறோம்? நான் நாட்டை திருத்த போகிறேன், களை புடுங்க போகிறேன், இந்தியன் தாத்தா நாட்டை அப்படி கிளப்பி விட போகிறாரு அப்படின்னு ஒரு படம் எடுத்தால் அதை அப்படி தான் பார்ப்பாங்க. நான் என்ன பண்ணுறது? 510 ரூபா போச்சு.